எனக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை. வீட்டுக்கு எப்படி போகிறது? எவ்வளவு யோசிச்சு பார்த்தாலும் எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு நினைவுக்கு வரலை. ரொம்ப நேரமாக யோசிக்கிறேன். என்ன யோசிச்சு பார்த்தாலும் நினைவுக்கு வந்து தொலைய மாட்டேங்குது என்று தான் சொல்ல வேண்டும். இதுக்கு முன்னால் நுங்கம்பாக்கத்தில் இருந்த வீடு நினைவுக்கு வருது. இப்போ அடையார் பக்கம் வீடு மாற்றிக்கிட்டு போனோம். அது என்னவோ ஒரு நகர், சாஸ்திரியோ காந்தியோ இந்திராவோ சுத்தமாக நினைவுக்கு வரலையே. வயசாயிடுச்சா? எந்த பஸ்ஸில் ஏறுறது? இல்லை ஆட்டோவில் போகிறதா? எந்த இடம்னு தெரிஞ்சாதானே. ஒரு ஆட்டோ பக்கத்தில் வந்து நின்றது. ஆட்டோ டிரைவர் சீட்டில் ஒரு ஓரமாக உட்கார்ந்து கொண்டு உடம்பை வில்லு போல வளைச்சி, சார் வண்டியில் உட்கார், எங்கே போகணும்? ஓர் அலட்சியத்தோடு. பேசாம இந்த ஆட்டோவில் போயிடலாமா? ஆனால் எங்கே போகிறது? நீ எங்கப்பா போகிற? அர்த்தமே இல்லாமல் ஒரு கேள்வியை கேட்டேன். நைனா, நீ எங்கே போகணும்னு சொல்லு. தயங்கிக்கிட்டே அடையாறு என்றேன். பதில் எதுவும் சொல்லாமல் விடுக்கென்று கிளம்பி போய்விட்டான். அவன் போகிற ரூட்டில் போகிறான் போல இருக்கு. பின்னால் இன்னொரு ஆட்டோ வந்து நின்றது. ஓட்டுநர் நிரம்ப பவ்யமாக, எங்கே போகணும் சார் என்றார். அடையாறு என்று சொன்னேன். தாராளமாக போகலாம் சார், உட்காருங்க சார். குரலிலே குலைவு. அவனது அளவு கடந்த மரியாதை வியப்பில் ஆழ்த்தியது. இருந்தாலும் ஓர் எச்சரிக்கை உணர்வோடு எவ்வளவு என்றேன். மெதுவான குரலில் ஆனால் உறுதியாக 800 ரூபாய் கொடுத்துடுங்க என்றான். அதிர்ந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சார், எம்டியா தான் திரும்பி வரணும் என்றான். பதில் சொல்லாமல் திரும்பி விடுக்கென்று நகர்ந்தேன். ஒரு வகையில் முதல் ஆட்டோக்காரரது செய்கைக்கு பதிலடி கொடுத்த திருப்தி என்றுதான் சொல்ல வேண்டும். மணி என்ன இருக்கும்? கைபேசி சார்ஜ் இல்லாமல் எப்போதோ ஆஃப் ஆகி போய்விட்டது. சார்ஜர் எங்கே இருக்கும்? ஒருவேளை ஊரிலேயே விட்டுட்டு வந்துட்டோமோ? எப்படியும் மணி 10:30க்கு மேலே இருக்கும். இனி பஸ்ஸை எதிர்பார்க்க முடியாது. பஸ்ஸு வந்தால் கூட எங்கே போகிறது, எங்கே இறங்குறது? பசி எடுக்க ஆரம்பிச்சது. அப்போதுதான் நினைவு வந்தது, தான் இன்னும் சாப்பிடலைங்கிறது. அது ஒரு காலம், குறித்த நேரத்தில் சாப்பிட்றது. இப்பெல்லாம் பசியும் வரதில்லை. அப்படி எடுத்தாலும் தெரிய மாட்டேங்குது. ஆட்டோ ஒன்று வந்து நின்றது. டிரைவர் என்ஜினை நிறுத்திவிட்டு அருகில் இருந்த டீ கடையை நோக்கி நடந்தார். பொதுவாக தயங்கிக் கொண்டே, ஆட்டோ அடையார் பக்கம் வருமா என்றேன். போலாம் சார், 5 நிமிஷம் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். இயல்பான பேச்சு எனக்கு பிடிச்சு போச்சு. அந்த ஆட்டோக்காரனுக்கு நடுத்தர வயது இருக்கும். பசியார ஏதாவது சாப்பிடலாம்னு கடைக்கு வந்தேன். எப்பவோ சுட்டு காய்ந்து போன வடையும் போண்டாவும் பரிதாபமாக காட்சி அளித்தன.
அந்த உயரமான கண்ணாடி குடுவையில் பட்டர் பிஸ்கட்டுகள் வெள்ளையும் பழுப்பும் கலந்த நிறத்தில் இருந்தன. அதனை சாப்பிடலாம் என்று தீர்மானித்து பர்சில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று பார்த்தேன். சில்லறை எதுவும் இல்லை. ஒரு 500 ரூபாய் தாள் மட்டுமே இருந்தது. 2 பிஸ்கட்டுகளை எடுத்துக்கொண்டு 500 ரூபாய் தாளை தர கடைக்காரர் முறைத்தார். சில்லறையாக இருந்தா கொடுங்க என்றார். பர்சுக்குள் மீண்டும் துளாவினேன். ஒன்றும் தேரவில்லை. எடுத்த பிஸ்கட்டுகளை மீண்டும் குடுவையில் திருப்பி வைக்கப் போனேன் என்று தான் சொல்ல வேண்டும். சாப்பிடு சார், நான் கொடுக்கிறேன் என்று கூறிய ஆட்டோக்காரன் தனக்கும் ஒரு பிஸ்கட்டை எடுத்துக்கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். 2 விரல்களில் லாவகமாக அந்த பிஸ்கட்டை தேநீரில் முக்கி எடுத்து நைந்து போன பகுதியை கடித்தான். சுவைத்து கொண்டே, அடையாறில் எங்கே போகணும் சார் என்றான். தெரியல என்று சொன்னேன். அட என்ன சார் சொல்ற? அவன் திடுக்கிட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். என் வீடு எங்கே இருக்குன்னு நினைவுக்கு வரல என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னப்பா அநியாயமாக இருக்கு, உன் வீடு எங்கே இருக்குன்னு உனக்கே தெரியலன்னு சொல்லுற. அவனுக்கு டென்ஷன் ஏறியது. அதான் தெரியலையே, இது என்னப்பா அதிசயமாக இருக்குது, எத்தனை வருஷமாக இருந்திருப்ப, அது எப்படி மறக்கும்? கொஞ்ச நாளாக தான். இதுக்கு முன்னால் எங்கே இருந்த நுங்கம்பாக்கம் அந்த வீடு தெரியுமா? அது எதுக்கு இப்போ அங்கேருந்து தான் காலி பண்ணிட்டோமே. சரி, உன் வீட்டில் பேசி கேளு என்று சொன்னார். பொண்டாட்டி இல்லைப்பா. ஊருக்கு போயிருக்கா? இல்லை, அவ செத்து போய் 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது என்று தான் சொல்ல வேண்டும். ஓ சாரி நைனா. அப்போ தனியாவா இருக்கிற? இல்லை, என் மகன் வீட்டில். ஆட்டோக்காரர் குடுவையை திறந்து மேலும் 2 பிஸ்கட்டுகள் எடுத்து தனக்கு ஒன்றை வைத்து கொண்டு இன்னொன்றை அவரிடம் நீட்டினார் என்று தான் சொல்ல வேண்டும். தயங்க, எடுத்துக்கங்க சார் என்றார். பதில் சொல்வதற்குள் கைகளில் திணித்தார். உங்க பையனுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது தானே? அவன் ராத்திரியில் ஃபோனை சைலண்ட் மோடில் போட்டுட்டு படுப்பான், தூக்கம் கெட்டுடக்கூடாதுன்னு. இன்னைக்கு நீ ஊர்லேருந்து வருவேன்னு தெரியாத அவனுக்கு? தெரிஞ்சு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆட்டோக்காரன் குழம்பி போய்விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னப்பா எதுக்கெடுத்தாலும் ஏடா கூடமா பதில் சொல்கிற? இப்போ நீ எங்கே இருந்து வர? கோயமுத்தூர் என்று தான் சொல்ல வேண்டும். அங்கே யார் இருக்காங்க? என் பொண்ணு இருக்கு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஊர்லேருந்து வரேன்னு சொல்கிற, கையில் பெட்டி எதுவும் காணோம். அங்கே இருந்து அப்படியே கிளம்பி வந்துட்டேன்.
பொன்னாண்டியும் சண்டை போட்டுக்கினியா? இல்லைப்பா, நான் யார் வம்பு தும்புக்கும் போகிறது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். பின்ன என்று கேட்டார். அவங்களுக்கெல்லாம் நான் தேவையில்லை, என்ன தொந்தரவுன்னு நினைக்கிறாங்க. எதுக்கு பிரச்சனை, அதான் புறப்பட்டு வந்துட்டேன். பிள்ளைங்க நல்லா வசதியாக தானே இருக்காங்க. அவங்களுக்கு என்னப்பா, நான் ஒரு குறையும் வைக்கல. நல்லா படிக்க வச்சேன், கட்டியும் கொடுத்தேன், எல்லாம் நல்லா வசதியாக பிரமாதமாக இருக்காங்க. ஆட்டோக்காரருக்கு உண்மையாகவே இப்பொழுது என் மீது பச்சாதாபம் ஏற்பட்டிருக்கலாம். நான் அணிந்திருந்த சாயம் போன பழைய பேண்ட்டும் ஒரு காலத்தில் சிக்குன்னு சரியான அளவுக்கு இருந்த இந்த சட்டை தொளதொளவென தொங்கியதும் கூடுதல் பரிதாபத்தை வர வச்சிருக்கும். பல வருடத்திற்கு முன்னால் எப்பவோ ஏதோ ஒரு பிறந்த நாளைக்கு என் பொண்டாட்டி தேடி வாங்கி கொடுத்தது என்று தான் சொல்ல வேண்டும். வீடுக்கு தான் பெருசாச்சே தவிர மனசெல்லாம் சிறுசாயிடுச்சு. எல்லார் வீட்லேயும் அதே கதை தான் சார். கையில் துட்டு இருக்க வரைக்கும் தான் மரியாதை, ஒன்றுமில்லைன்னா நாய் கூட சீந்தாது. ஆட்டோ ஓட்டுநர் சொன்னதை ஆமோதிப்பது போல மௌனமாக இருந்து விட்டேன். அந்த பிஸ்கட்டை நன்றாக மென்று சாப்பிட்டேன். கொஞ்சம் பசி அடங்கின மாதிரி இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வேலையிலிருந்து கரெக்டாக ஓய்வு கொடுக்கிற மாதிரி ஒரு வயசு வந்தவுடனே போதும் நீ உலகத்தில் இருந்து அப்படின்னு நம்ம உயிர் பட்டுன்னு போயிடணும். பரிதாபத்தோடு ஆட்டோக்காரர் உச்சி கொட்டினார். அதெல்லாம் விடு சார். அம்மா, நீ இப்போ எங்கே வேலை செஞ்சுன்னு இருந்த? நான் ஒரு சேட்டு கம்பெனியில் குடவுன் இன்சார்ஜாக இருந்தேன். மகராசன் ஒழுங்காக தான் என்னை வச்சுக்கிட்டார். ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நல்லா தான் பார்த்துக்கிட்டான். துட்டு ஒன்றும் சேர்த்து வைக்கலையா? ஒன்றும் இல்லை. குடும்பம் நடத்துறதுக்கு பசங்க படிப்பு, அவங்க வசதின்னு எல்லாம் செலவழிச்சிட்டேன். ரிட்டையர் ஆகும்போது சேட்டு கொடுத்த பணமெல்லாம் பொண்டாட்டி நோயின்னு படுத்தப்ப வைத்திய செலவுக்கு தீர்ந்து போச்சு. இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லை. இந்த உடம்பு மட்டும்தான் மிச்சம். ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி ஏதாவது தேடிக்கிறது தானே. அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணேன், ஆனால் எதுவுமே செட் ஆகலை. ஏன் என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது என்று சொன்னார். அப்போது அருகில் ஒரு கார் வந்து நின்றது என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், இங்கேயே இருக்கீங்க, உங்களை எங்கெல்லாம் தேடுறது? காரின் முன்பக்கத்திலிருந்து இறங்கிய மருமகள், தாத்தா எங்கே தாத்தா போன? பின் சீட்டில் இருந்த பெயர்த்தி குட்டிப்பெண், நான் இப்போதான் ஊரில் இருந்து வரேன். சரி, முதல்ல காரில் ஏறுங்க. டிரைவர் சீட்டில் இருந்த மகன் என்று தான் சொல்ல வேண்டும். காரில் ஏறுறதுக்கு முன்னால் திரும்பி ஆட்டோ டிரைவரை பார்க்க, போயிட்டு வாங்க சார்.
ஒரு நிமிடம் தயங்க, பிஸ்கட்டுக்கெல்லாம் துட்டு வேணாம் சார், போயிட்டு வாங்க என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். காரில் பின்பக்கம் ஏறிக்கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். எங்கே தாத்தா போனேன்? அதான் சொன்னேனே ஊருக்குன்னு, கோயம்புத்தூர் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நீ பொய் சொல்கிற. ஏண்டா கண்ணு இப்படி சொல்கிற? சாயந்தரம் எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு போனியாமே, அதுக்கு உள்ளேயே கோயம்புத்தூருக்கு போயிட்டு திரும்பி வந்துட்ட தாத்தா. மிரண்டேன். ஏன் இப்படி? எனக்கு என்ன ஆச்சு? சாயந்தரம் உங்கள் ஃப்ரெண்டு கருணாகரனை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்களாமே, மருமகள் கீதா என்று தான் சொல்ல வேண்டும். ராத்திரி 9 மணி ஆகியும் நீங்கள் திரும்பி வரலன்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஆஃபீஸ் பார்ட்டியில் இருந்தேன். அப்போ இருந்து தேடிக்கிட்டு இருக்கோம். கருணாகரன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் வரவே இல்லைன்னு சொல்லிட்டார் மகன். அதுக்கு மேலே நாங்கள் தேடாத இடமில்லை, ஃபோன் பண்ணாத இடமும் இல்லை. உங்கள் மகன் பதறி போயிட்டார். நான் அவர் தவிச்சு நிலை குலைந்ததை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. மருமகள் கலங்கினாள் என்று தான் சொல்ல வேண்டும். தாத்தா, உன் ஃபோனை ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்ச? நான் பண்ணலடா கண்ணா, சார்ஜ் போயிடுச்சு. எங்கள் காரை தாண்டி ஒரு போலீஸ் ஜீப் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு போலீஸ் அதிகாரி இறங்கி வந்தார். என்ன சார், அப்பா கிடைச்சிட்டாரா? ரொம்ப thanks inspector என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஃபோனு சுவிட்ச் ஆஃபில் வச்சிருந்தாரா? சார்ஜ் தீர்ந்து போனதுனால ஆஃப் ஆயிடுச்சுங்க. எக்மோர் ஏரியாவில் தான் ஃபோன் இருக்கிறதா வந்த தகவல் சரியாக போச்சு. ஆமாங்க இன்ஸ்பெக்டர் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் திரும்ப வாங்கிக்கங்க என்று சொன்னார். இப்போவே வரட்டுமா சார்? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு காலையில் வாங்க என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். போலீஸ் ஜீப் புறப்பட்டு சென்றது. கார் கிளம்பியது. அது சென்னை நகரில் பிரபலமான முதியோர் இல்லம். கார் அதனுள் நுழைந்தது. விடுதியில் இருந்த கிட்டத்தட்ட எல்லா விளக்குகளும் அணைந்து இருக்க முன் வாசலில் இருந்த விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அந்த விடுதியின் நிர்வாகியும் காவலாளியும் நின்று கொண்டிருந்தனர். காரிலிருந்து இறங்கியவுடன் நிர்வாகி என் மகனை பார்த்து, என்ன சார் கிடைச்சிட்டாரா? எங்கே போனாரு? ரூவில் கொடுத்த அழுத்தம் வீட்டுக்கு நேரத்துக்கு போக முடியாமல் போச்சே என்கின்ற எரிச்சலை வெளிப்படுத்தியது. காவலாளி, வாங்க சார், எங்கே போயிட்டீங்க என்று என்னை உள்ளே அழைத்து செல்ல, தாத்தா பத்திரம், மாமா எங்கேயும் வெளியே போயிடாதீங்க, நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்குங்க என்ற குரல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேய அந்த நீண்ட தாழ்வாரத்தில் நடந்து கொண்டிருந்தேன் என்றாள் என்றான்.